Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே. நான் முதல் மேடை ஏறும்போதே எனக்கு பயம்லாம் இல்லை.
முதல் மேடை ஏறும்போது என்ன? அப்ப இது வரைக்கும் நீங்க எவ்வளவு மேடை ஏறி இருக்கீங்க மொத்தமா?
நைன்டிக்கு மேலே, நைன்டி கான்சர்ட்ஸ்க்கு மேலே.
பாட்டு கத்துக்கணும்னு உங்களுக்கா தோணித்தா, இல்லைன்னா உங்க அம்மா இல்ல கத்துக்கோ உட்காரு படி பாடு அப்படி சொன்னாங்களா?
நான் என் குட்டி வயசுல இருந்தே எனக்கு
குட்டி வயசா? எப்படி திடீர்னு உங்களுக்கு முருகனை இவ்வளவு பிடிக்கிறது காரணம் ஏதாவது இருக்கா தெரியுமா?
தெரியும்.
என்ன காரணம்?
எனக்கு வந்து சதுர்வேதங்களும் பஞ்சபூதங்களும் ஷண்மார்க்கங்களும் சப்த தீர்த்தங்களும். ராஜா தாத்தா அவரை நான் மீட் பண்ணுவேன்.
யாரு பாத்துட்டீங்களா?
இளையராஜா தாத்தா பார்த்துருக்கேன். டிவி, செல்போன் அந்த மாதிரி கேட்ஜெட்ஸ் யூஸ் பண்ண மாட்டேன்.
இது என்னடா இது அநியாயமா இருக்கு, நிஜமாவா?
உண்மைதான், உண்மை உண்மை. ஊர் மக்களே வந்து நான் கார்ல இருந்து இறங்குனதுல இருந்து மேல ஸ்டேஜ் வரைக்கும் ஃபுல்லா ஆரத்தி ஆடுக்குறாங்க. நான் வந்து ஒரு கார்டியாலஜிஸ்ட் ஆகணும் தான் என்னோட ஆசை. வளர்ந்து ஆமா,
கார்டியாலஜிஸ்ட் ஆகணும். ஓ, ஏன் திடீர்னு கார்டியாலஜி?
எனக்கு வந்து முதல்ல இறையருட்செல்வி தியா, அதுதான் எனக்கு முதல்ல அவார்டில் டைட்டில் கொடுத்தது diya.
ஓ, இறையருள் selvi diya, சூப்பர். ம்
அடுத்து வந்து எனக்கு ஏலிசை கலையரசி, அப்புறம் பக்தி இளவரசி.
ம்
என்றும் புதியது பாடல் என்றும் புதியது, பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது, முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு அப்படிங்கிறது தான் நம்ம பெரியவங்க சொல்லக்கூடியது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து ரொம்ப அழகா ஆஹ் பக்தியோட சின்ன சின்ன ஸ்லோகங்கள் சொன்னாலே நமக்கெல்லாம் புல்லரிச்சு போயிடும். எங்க இன்னொரு தடவை சொல்லு, இன்னொரு தடவை சொல்லுன்னு நம்ம திரும்ப திரும்ப அவங்கள சொல்ல சொல்லி நம்ம கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுவோம். அதுலேயே குழந்தைகள் இன்னும் அதிகமாக நல்ல பாடல்கள் எல்லாம் பாடி பேரும் புகழும் பெறும்போது அதை பெற்றவங்களுக்கு பார்க்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். சமீபத்துல நாம வந்து முருகன் மாநாடு பார்த்தோம். அந்த முருகன் மாநாடுல ஒரு குட்டி பாப்பா ரொம்ப அழகா பாடிச்சு. எல்லாரும் யார் இந்த பாப்பா, யார் இந்த பாப்பான்னு தேட ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னைக்கு நாம அந்த பாப்பாவை தான் சந்திக்க போறோம். நம்ம கூட இருக்கிறாங்க, அவங்க பேரு தியா. தியா வணக்கம்.
வணக்கம் அங்கிள்.
அஹ் தியா, முருகன் மாநாடுல பாடிட்டு வந்தீங்கல்ல நீங்க, எவ்வளவு பேர் இருந்தாங்க அங்க?
அவங்க அரங்கு ஃபுல்லாக இருந்தாங்க.
ஒரு ஹால் ஃபுல்லா இருந்தாங்க.
ஆமாம்,
அவ்வளவு பேர் முன்னாடி பாடும்போது உங்களுக்கு பயமா இல்லையா? இல்ல பயமா இருந்ததா இல்லையா?
பயமாலாம் இல்லை. இல்லை இல்லை, நான் முதல் மேடை ஏறும்போதே எனக்கு பயம்லாம் இல்லை.
பயமா இல்ல. முதல் மேடை ஏறும்போது என்ன, அப்ப இது வரைக்கும் நீங்க எவ்வளவு மேடை ஏறி இருக்கீங்க மொத்தமா?
ஒரு நைன்ட்டிக்கு மேலே, நைன்டி கான்சர்ட்ஸ்க்கு மேலே.
வெரி குட், நைன் தொண்ணூறு கச்சேரிகள் இது வரைக்கும் நீங்க பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், தொண்ணூறுக்கும் மேற்பட்ட கச்சேரிகள்.
வேற தொண்ணூறுக்கும் மேற்பட்ட கச்சேரிகள். Very good, very good, super super super. நீங்க இந்த முருகன் மாநாடுல பாடின ஒரு அந்த ஹிட்டான அந்த ஒரு பாட்டோட இந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம் அப்படின்னு ஆசைப்படுறேன். எங்களுக்காக பாட முடியுமா?
பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே, பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே, பாறை சுற்றி முருகன் நாமம் எங்கும் ஒலிக்குதாம், பழனி மலையை சுற்றி முருகன் நாமம் எங்கும் ஒலிக்குதாம், முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணினேன்.
Super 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 super. ரொம்ப அழகா பண்ணீங்க. அங்க எல்லாரும் என்ன சொன்னாங்க இந்த பாட்டை கேட்டுட்டு? எல்லாரும் சொல்லியிருப்பாங்கல்ல, யார் என்ன சொன்னாங்க உங்ககிட்ட?
இந்த எல்லாருமே வந்து கிளாப் பண்ணாங்க. எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமா என்கிட்ட வந்து நல்லா பாடுற பாப்பா, நான் உன்னை பார்த்துருக்கேன் அப்படிலாம் அப்பயே சொன்னாங்க.
ம் ம் ஆ ஆ
நிறைய பேர் வாழ்த்துனாங்க.
நிறைய பேர் வாழ்த்துனாங்க. குறிப்பா யாராவது யார் வாழ்த்துனாங்க, அது ஏதாவது நினைவு இருக்கா உங்களுக்கு?
குறிப்பாக வந்து எனக்கு
ம்
சொல்வேந்தர் சுகிசிவம் ஐயா அவர்கள் பாராட்டு.
அடேங்கப்பா, சொல்லும் போது சொல்வேந்தர் சுகி சிவம் ஐயா. Very good, very good, super super. நீங்க இவ்வளவு அழகா பாடுறீங்கல்ல, உங்களுக்கு யார் பாட்டு சொல்லி கொடுக்குறா?
எங்கள் அம்மா தான் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பாட்டு சொல்லி தராங்க.
உங்க அம்மா தான் உங்களுக்கு குரு.
ஆமாம்.
Okay okay. எப்படி திடீர்னு இந்த மாதிரி பாட்டு கத்துக்கணும்னு உங்களுக்கா தோணித்தா, இல்லைன்னா உங்க அம்மா இல்ல கத்துக்கோ உட்காரு படி பாடு அப்படின்னு சொன்னாங்களா?
அப்படி இல்லை, நான் நான் என் குட்டி வயசுலேருந்தே எனக்கு
குட்டி வயசா? பரவாயில்ல சொல்லுங்க.
நான் நான் ஒரு ஃபைவ் இயர்ஸில் இருக்கும்போதே எனக்கு வந்து எல்லாமே வந்து முருகன் பாட்டு எங்கள் எங்கள் வீட்லேயே வந்து எ எப்பயுமே முருகன் பாட்டாக ஓடிட்டே இருக்கும்.
சூப்பர்.
பக்தி பாடல்கள் அவங்களும் எல்லாருமே வந்து பக்தி பாடல்கள் பாடுவாங்க எங்கள் வீட்டில்.
ம்
அதனால அதை கேட்பேன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் கேபிஎஸ் அம்மா பாட்டெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அதை கேட்டு கேட்டு எனக்கு அப்படியே பாட்டு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
ம் ஓ, அப்படியே நீங்க அந்த பாட்டெல்லாம் கேட்டு கேட்டு நீங்க நல்லா பாட ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம்
அதுக்கப்புறம் உங்க அம்மா உங்களுக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம்.
Very good, very good. நீங்க முதல் கச்சேரி எங்க பண்ணீங்கன்னு உங்களுக்கு நினைவு இருக்கா?
முதல் கச்சேரி வந்து எனக்கு அஞ்சு வயசுல வைகாசி விசாகம் அன்னைக்கு நான் ஒரு முருகன் கோயிலில் பண்ணேன்.
ஏ ஏ அப்பா, எங்க எந்த எங்க இருக்கிற முருகன் கோயில் அது?
நம்ம மதுரையில வந்து பூங்கா முருகன் திருக்கோவில்னு ஒரு ஒரு முருகன் கோவில், அங்கே வைகாசி விசாகம் அன்னைக்கு முதல் கச்சேரி பண்ணேன்.
ஆ ஓ ம் Very good, very good. பாருங்க, உங்களுக்கு முருகன் கோவில்லையே, அதுவும் வைகாசி விசாகத்தன்னைக்கே உங்களோட முதல் கச்சேரி அமைஞ்சிருக்கு.
ஆமாம்,
Very good, very good. எவ்வளவு நேரம் பாடுவீங்க இப்போ கச்சேரியில பாடுறதுன்னா? எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரம் போகுமா? ஒரு மணி நேரம் எவ்வளவு நேரம் போகும்?
Two and half hours.
Two and half an Howrah? ரெண்டரை மணி நேரம் நீங்க தொடர்ந்து பாடுவீங்களா?
ஆமாம் ஆமாம், நானே பாடிடுவேன்.
நீங்களே பாடிடுவீங்க? ஃப்ரம் the முதல் கச்சேரியில இருந்தே அப்படிதானா?
முதல் கச்சேரியில் ஒரு த்ரீ சாங்ஸ் பண்ணேன்.
ஆஹ்
அப்புறம் அந்த மாதிரி ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அப்படியே வந்து
அப்படி கூடி கூடி இப்ப ரெண்டரை மணி நேரத்துல வந்து நிக்குது. எப்படி இவ்வளவு ஸ்டாமினா எங்க இருந்து கேதர் பண்றீங்க? இதுக்கு பிராக்டிஸ் எப்படி பண்றீங்க நீங்க?
ப்ராக்டிஸ் வந்து நான் முதல்ல வீட்டில் வந்து பாட ஆரம்பித்தேன்.
ம் ம்
அப்போ எங்கள் அம்மா தைரியம் சொல்லி வளர்ப்பாங்க, உனக்கு ஃபியர்னா யாரும் உன்னை வந்து அடிக்க போகிறதில்ல, நீ பாட்டு தைரியமாக பாடு, உனக்கு ஸ்டேஜில் அவ்வளோ பேர் இருக்காங்க, உன்னை அவ்வளோ பேர் பாராட்ட தான் போகிறாங்கன்னு தைரியம் சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அப்புறம் எனக்கு ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு பாட ஆரம்பித்தேன். அப்புறம் எனக்கு இந்த மாதிரி ரெண்டு மணி நேரம் பாட ஆரம்பித்தேன்.
ம் பாட ஆரம்பிச்சிட்டீங்க. உங்களுக்கு முருகன் பாட்டு தான் ரொம்ப பிடிக்குமா?
எல்லா எல்லா கடவுளும் எல்லா பாட்டும் எனக்கு பிடிக்கும்.
ம்
ஆனால் ரொம்ப இஷ்ட தெய்வம்னா ரொம்ப பிடிச்ச முருகன்னா பிடிச்ச கடவுள்னா எனக்கு முருகன் தான்
முருகன் சரி. எப்படி திடீர்னு உங்களுக்கு முருகனை இவ்வளவு பிடிக்கிறது காரணம் ஏதாவது இருக்கா தெரியுமா?
தெரியும்.
என்ன காரணம்?
எனக்கு வந்து எனக்கு என் வீட்டில் வந்து என் அம்மா என் அம்மா பாட்டிலாம் வந்து எனக்கு எப்பயுமே கதை சொல்லுவாங்க முருகன் பற்றி.
ம் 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 ம்
அந்த கந்த புராணம் இதெல்லாம் அவருடைய வீர வீர பராக்கிரம அந்த செயல்கள் எல்லாம் சொல்லுவாங்க.
ம்
அவர் எப்படி அவர் எப்படி வந்து சொன்னதை செய்கிறாரு அப்படின்னா வந்து முருகனை பற்றி சொல்லுவாங்களா.
ம் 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 ம்
எனக்கு அதை கேட்டு கேட்டு என்னமோ தெரில, எனக்கு பிடிச்சிருச்சு.
என்னமோ தெரியல, ஆனா முருகன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
ஆமாம்,
எல்லா முருகன் கோவில்கள் இல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கோவில் அது?
ரொம்ப பிடிச்ச எனக்கு அப்படி சொல்ல முடியல, எல்லா எல்லா முருகன் கோயிலும் எனக்கு பிடிக்கும்.
ம் சூப்பர், அருமையா சொன்னீங்க நீங்க. ஏன்னா எந்த இப்ப யாராவது கேட்டா, இப்ப என்ன கேட்டா கூட நான் ஏதாவது ஒரு கோயில சொல்லிடுவேன். ஆனா நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க, சூப்பரா சொன்னீங்க. Very good, very good. இப்போ நீங்க பாடுறீங்க, எவ்வளவு நேரம் சாதகம் பண்றீங்க ஒரு நாளைக்கு?
சாதகம் பண்ணுறேன்னா one and one and half hours.
பிராக்டிஸ்? ம் தினமும் ஒன்றரை மணி நேரம்.
ஆமாம், ஈவினிங் தான்.
காலையிலயா ஈவினிங்கா?
ஸ்கூல் முடிச்சுட்டு ஹோம்ஒர்க்ஸ் முடிச்சுட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு one and half hours practice பண்ணிவிட்டு தூங்கிடுவேன்.
ஏன் ம் தூங்கிடுவீங்க நீங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வருவீங்க சாயங்காலம்னா? ஈவினிங்கு
த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் வந்துடுவேன்.
த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் வந்துடுவீங்க. சரி, நீங்க இந்த கச்சேரிக்கெல்லாம் போயிட்டு வரீங்க, சரிங்க, பாடலீங்க, இந்த மாதிரி வந்து ப்ரோக்ராம் எல்லாம் வைரல் ஆகுது. ஸ்கூல்ல என்ன சொல்லுவாங்க உங்கள்கிட்ட?
உங்க ஸ்கூல்ல ஸ்கூல் மிஸ்ஸு இல்ல ஸ்கூல்ல கூட படிக்கிற பசங்க அவங்களாம் என்ன சொல்லுவாங்க?
ஸ்கூலில் வந்து ஸ்கூலில் டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து என்னை பாராட்ட தான் செய்வாங்க.
ஆ.
நான் ஒரு கச்சேரி முடிச்சுட்டு அடுத்து அடுத்த ஸ்கூலுக்கு போனேன்னா, ஏன் உன்னை பார்த்தேன், உன்னை ரீலை பார்த்தேன் அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஆ.
அம்மா என்கிட்ட காமிச்சாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸு தான்.
ம், ம், ம்.
எல்லாருமே என்னோட பாட்டை கேட்பாங்க, எல்லாருமே என்னை பாராட்டுவாங்க.
ம், ம், ம்.
ஸோ எனக்கு எல்லாமே ஹாப்பியாக இருக்கும் ஸ்கூலுக்கு போனால்.
ம், ம். ஜாலியா இருக்கும்.
ஆமாம்
போயிட்டு வந்தா, ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்தா ஸ்கூலுக்கு போனீங்கன்னா எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணுவாங்கல்ல.
ஆமாம்.
Super, super. நீங்க இந்த பாட்டு அப்புறம் வந்து படிப்பு இதை தாண்டி உங்களுக்கு வேற என்ன ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு வந்து இதை தாண்டினா எனக்கு ஸ்டோரி புக்ஸ், நாவல்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆ. நாவல்ஸா? ஆ, சூப்பர்.
அதுவும் சுதாமூர்த்தி ஆண்டி எழுதுகிற நாவல்ஸ்லாம் எனக்கு மெத்தாலஜி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஆ. ஆ, அப்படியா?
ஆமாம் ஆமாம், படிச்சிருக்கேன்.
அதெல்லாம் படிச்சிடுவீங்க நீங்க?
இப்பயே வந்து ஒரு ஒன் செட் ஆஃப் மெத்தாலஜி, அதில் வந்து ஃபைவ் புக்ஸ் இருக்கும், நாவல்ஸ் தான் எல்லாமே.
ஆ. Very good,
two hundred pages வரைக்கும் இருக்கும்.
excellent, excellent, excellent. ஏன்னா நீங்க படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க பாட்டி சொல்றது, அம்மா சொல்றது, இந்த கதையெல்லாம் தாண்டி நீங்க படிக்க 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 உங்களுக்கு அப்படியே வந்து என்ன ஆகும், உள்ளுக்குள்ள அந்த விஷயம் ஊறி போயிட்டே இருக்கும்.
ஆ
அந்த விதத்துல நீங்க எப்பவுமே படிக்கிறதை நிறுத்தாதீங்க, ரொம்ப நல்லா படிச்சுட்டே இருங்க. நீங்க இவ்வளவு அழகா சொன்னீங்க இல்லையா? இப்போ இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளதான் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கீங்களா, வெளியில எங்கேயாவது போயிருக்கீங்களா நீங்க? ம்.
போக போகிறேன் நெக்ஸ்ட் தம் போக போகிறேன்.
எங்க போறீங்க? ஆ.
அது புக் ஆகணும். ஆனால் தமிழ்நாடு வரைக்கும் சேலம், ஈரோடு இந்த மாதிரி போயிருக்கேன்.
ஆ.
ஆனால் தமிழ்நாடுக்குள்ளே போயிருக்கேன்.
எல்லாமே போயிட்டு வந்துட்டீங்க. Very good, very good, very good. நீங்க அஹ், பாடுறதுல உங்களுடைய இன்ஸ்பிரேஷன் யார்? இவங்கள மாதிரி பாடணும் நாம அப்படின்னு உங்களுக்கு ஆக்சுவலா அப்படி யாராவது இருக்காங்களா? அப்படி ஏதாவது தோன்றதா உங்களுக்கு?
இருக்காங்க. எனக்கு வந்து கேபிஎஸ் அம்மா, கேபிஎஸ் அம்மா எனக்கு
கேபிஎஸ் அம்மாவா? சூப்பர்.
எனக்கு ஏன்னா அவங்க வந்து பக்தி பாடல்கள் ஓடுன்னு சொன்னேன்ல, அது எல்லாமே மோஸ்ட்லி வந்து கேபிஎஸ் அம்மா பாடல்களும் சீர்காழி தாத்தா பாடல்களும் தான் இருக்கும்.
ம் ம்
அதில் எனக்கு என்னமோ ஹை பிச்சு எனக்கு கேபிஎஸ் அம்மா பாடல்கள் பிடிக்கும்.
ஆமா, நீங்களே ஹை பீச்ல நீங்க முதல்ல எடுக்கும் போதே எனக்கு அப்படி இருந்தது. சூப்பரா பாடுனீங்க. கேபிஎஸ் அம்மா பாட்டு எனக்காக ஒண்ணே ஒண்ணு பாடலாமா? ம்.
என்றும் புதியது பாடல், என்றும் புதியது, பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது, முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது, முருகா உன்னை பாடும் பொருள் நிறைந்த பாடல் என்றும் புதியது.
Super, super, super. உங்களுக்கு கேபிஎஸ் அம்மா நீங்க எங்களை டிவியில தான் பார்த்துருப்பீங்கல்ல? டிவியில பாப்பீங்களா?
நான் பார்த்ததில்லை, டிவியில் எப்பயுமே பார்க்கல மாட்டேன்.
பாடல்லாம் பார்ப்பீங்களா?
டிவி, செல்ஃபோன் அந்த மாதிரி கேட்ஜெட்ஸ் யூஸ் பண்ண மாட்டேன்.
இது என்னடா இது அநியாயமா இருக்கு, நிஜமாவா?
உண்மைதான், உண்மை உண்மை.
நான் எப்பயுமே வந்து சீடியில் அந்த மாதிரி ரேடியோவில் அந்த மாதிரி
இந்த பாருங்க, நம்ம நம்ம வீட்டு பிள்ளைங்க கிட்ட நாம இந்த டிவியும் மொபைலையும் கொடுக்காமல் இருந்தால் நம்ம வீட்லயும் இந்த மாதிரி வந்து பல திறமைகளை நம்மளும் கண்டுபிடிச்சு கொண்டு வந்துடலாம். ஆனா பரவாயில்ல, வெரி குட் உங்களுக்கு. ஆனா அது விளையாடணும்னு ஆசை இல்லையா? கேட்ஜெட்ஸ்ல எல்லாம் விளையாடணும்னு ஆசை இல்லையா?
கேட்ஜெட்ஸ்லாம் விளையாட மாட்டேன். ஆனால் வீட்டில் அந்த மாதிரி விளையாடுவேன்.
ஆ. விளையாடுறதுன்னா என்ன விளையாடுவீங்க? அதுக்கு வந்துருவோம். விளையாடுறதுன்னா என்ன விளையாடுவீங்க?
விளாட்றதுனா நான் வந்து இன்டோர் கேம்ஸ் தான் விளையாடுவேன் மோஸ்ட்லி.
ம்.
அது வந்து கேரம் போர்டு, அதுவும் செஸ்.
ம்.
எனக்கு செஸ் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
செஸ்ஸில் நான் வந்து எப்பயுமே மோஸ்ட்லி நான் தான் வின் ஆவேன்.
ஏ அப்பா, ஆ very good.
So எனக்கு ஸோ செஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Ah
Chess, carrom board இதை பற்றி நான் வந்து ட்ராயிங்ஸு நானாக ஸ்டோரிஸ் எழுதுவேன்.
very good, very good. ம்.
ஸோ அந்த மாதிரி முடிஞ்சால் எனக்கு இப்போ வந்து எனக்கு கிஃப்டாக ஒரு எங்கள் அம்மா வந்து சில டா டாக்டர்ஸை வந்து சம்மந்தப்பட்டதெல்லாம் தருவாங்க சில இது, அதை வச்சு சில சமயம் யூஸ் பண்ணுவேன் அந்த மாதிரி.
ம். ம். ஆ. அடேங்கப்பா, டாக்டர் செட் மாதிரியா?
ஆமாம்,
அதை வச்சு விளையாண்டுட்டு இருப்பீங்க. சரி, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க
கிளாஸில் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான்.
கிளாஸ்ல? எல்லாருமே இங்க வீட்டு பக்கத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க?
வீட்டு பக்கத்துலனா எனக்கு ஒரு மூணு நாள் தான், மூணு நாள் இருக்காங்க.
மூணு நாலு பேர் இருக்காங்க.
அப்பார்ட்மெண்ட்லனா மூணு நாள் இருக்காங்க.
மூணு நாலு பேர் இருக்காங்க. நீங்க அவங்களோட எல்லாம் போய் விளையாடுவீங்களா? நீங்க விளையாண்டுட்டு இருப்பீங்களா?
விளையாடுவேன், ஆனால் சில நாள் விளையாடுவேன்.
சில நாள் விளையாடுவீங்க. எங்க நேரம் இருக்கு இல்ல நமக்கு? இங்க இருந்து ஸ்கூலு, ஸ்கூல் விட்டா பாட்டு, பாட்டு விட்டா ப்ரோக்ராம், அப்படிதானே?
ம்.
ஆனா வெரி குட். நீங்க ஆனா நல்லா படிக்கிற பழக்கம் வச்சிருக்கீங்க, அதுவே பெரிய விஷயம்தான். ஓகேயா? சரி, இப்போ இது வரைக்கும் நைன்டி கான்சர்ட்ஸ்க்கு மேல போயிருக்கீங்கல்ல, அதுல உங்களுக்கு ரொம்ப மறக்க முடியாது, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, இந்த கான்சர்ட் வந்து ரொம்ப நல்லா போச்சு, ஒண்ணு நிறைய நேரம் பாடியிருப்பீங்க, இல்லைன்னா நிறைய பேர் வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருப்பாங்க, அப்படி உங்களுக்கே வந்து ச்சே நீ சூப்பரா பண்ணோம்ல அப்படிங்கிற மாதிரி தோணி இருக்கும்ல, அது எந்த கான்சர்ட்?
எனக்கு வந்து அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு தான்.
ஆ.
அதை தவிர அப்படின்னு சொன்னால் எல்லா இடத்துலையுமே எனக்கு வந்து அன்பு செலுத்துவாங்க.
ஆ.
ஸ்பெஷல் கான்சர்ட்ஸ்லாம் இருக்குது.
ஆ.
சமீபத்தில் வந்து எனக்கு ரொம்ப மறக்க முடியாத நிகழ்வு அப்படின்னா நாமக்கல்ல வந்து சேடர்பாளையம்னு ஒரு ஊர்.
ஆ. ம். ம். சரி.
அங்கே வந்து அங்கே வந்து நம்மளோட பாலமுருகன் திருக்கோவில்னு அங்கே ஒரு திருக்கோவில்.
ஆ. ஓ!
அங்கே பங்குனி உத்திர திருவிழா நான் போயிருந்தேன். பங்குனி உத்திர திருவிழா அன்னைக்கு கச்சேரி பார்த்தா ஊர் மக்களே வந்து நான் கார்ல இருந்து இறங்குனதுல இருந்து மேல ஸ்டேஜ் வரைக்கும் ஃபுல்லா ஆர்த்தி ஆடுக்குறாங்க.
ம். ம். ஆ.
எடுத்து வந்து எனக்கு பூரண கும்ப மரியாதை கொடுத்து கைலாய வாத்தியம்லாம் வாசிச்சு அவ்வளோ அன்பு.
Super, super, super. Super. ஆ. ஆ. ஆ.
எனக்கு வந்து அது ரொம்ப மறக்க முடியாத ஒரு நிகழ்வு.
ஆ.
அப்புறம் வந்து அங்கே எனக்கு ஒரு தாத்தா வந்து என்னை பற்றி வாழ்த்துற மாதிரி ஒரு பாடல் பாடி அதை எழுதி என்கிட்ட வந்து பாடினாரு.
ம். பாடுவாங்க. ஆ.
அது எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்தான்.
Excellent. Super, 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 super. பாருங்க, நீங்க வந்து உ- உங்க பாட்டின் மூலம் என்ன பண்றீங்க, எல்லாருடைய மனசுக்கிட்டையும் நீங்க போய் பேசுறீங்க. நீங்க வந்து கேபிஎஸ் அம்மா பாட்டு பாடும்போது அப்படி இருக்கு, கேட்டவுடனே அப்படி இருக்கு எங்களுக்கு, ஆஹா அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி தான். நீங்க கோவிந்தராஜன் ஐயா சீர்காழி ஐயா பாட்டெல்லாம் பாடுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கல்ல, எனக்காக ஒரே ஒரு பாட்டு சீர்காழி.
ஆமா. வேலை ஏந்தும் வீரம் வெற்பு சிகரமாகுது வெற்றி வேல் சக்தி வேலா என்றே சேவல் கூவுது. சக்தி வேல் சக்தி வேல் என்றே சேவல் கூவுது. சக்தி வேல் வேல் சக்தி வேல் வேல் என்றே சேவல் கூவுது. வேலை ஏந்தும் வீரம் வெற்பு சிகரமாகுது வெற்றி வேல் சக்தி வேலா என்றே சேவல் கூவுது. வினையோடுது வடிவேலது துணையாகுது ஆகுது. கால இளங்கதிரில் உந்தன் காட்சி தெரியுது. ஓ
Super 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 super. அருமையான பாடல் இது. இது ஆக்சுவலா ரொம்ப நிறைய பேர் இந்த பாட்டு பாட மாட்டாங்க, ஏன்னா ரொம்ப டஃப்பாக இருக்கும் இந்த சாங்கு. ரொம்ப அழகா பண்ணீங்க, ரொம்ப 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 அழகா பண்ணீங்க. நிறைய பாடணும், அதுக்கடுத்து என்ன பண்ணணும்?
பாடிட்டு ஆமிஷன் அந்த மாதிரி கேட்குறீங்களா?
ஆ சரி, ஆம்பிஷன்னே வச்சுக்கலாம். என்ன பண்ண போறீங்க?
நான் வந்து ஒரு கார்டியாலஜிஸ்ட் ஆகணும் தான் என்னோட ஆசை. வளர்ந்து.
கார்டியாலஜிஸ்ட் ஆகணும்.
ஆமாம்,
ஓ, ஏன் திடீர்னு கார்டியாலஜி?
எனக்கு எப்பயுமே பொதுவாக டாக்டர்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க வந்து ஒருத்தவங்கள காப்பாற்றுவாங்க, ஒரு தாராள குணத்தோட காப்பாற்றுவாங்க.
ஆ ஆ
ஸோ எனக்கு டாக்டர்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும்.
ஆ
ஏன் கார்டியாலஜிஸ்ட் அப்படின்னா எனக்கு வந்து எனக்கு வந்து நான் புக்ஸு பிரெயின் எனக்கு வந்து உடம்புல தெரியும் பிரெயினும் ஹார்ட்டும் ரொம்ப முக்கியம்னும்.
ம் ஆமாம்.
ஸோ எனக்கு பிரெயின் பற்றி புக்ஸு ஹார்ட் பற்றி புக்ஸ்லாம் படிப்பேன்னா எனக்கு பிரெயினை விட என்னமோ ஹார்ட் ரொம்ப பிடிச்சிருச்சு.
ம்
அது ரொம்ப அது நல்லா அதோட ஸ்ட்ரக்சரு அதோட அது அது எனக்கு பிடிச்சிருக்கு ரொம்ப.
அது அதெல்லாம் பிடிச்சிருக்கு, அதனால நல்ல கார்டியாலஜிஸ்ட் ஆயிடணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர் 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 சூப்பர், அற்புதம் அற்புதம் அற்புதம். சரி, நீங்கள் இப்போ நிறைய பாடல்கள்லாம் பாடுறீங்க இல்லையா? பாடுறதை தாண்டி வேற என்ன பண்ணணும்னு உங்களுக்கு வேற ஏதாவது ஆர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
நான் எனக்கு அது அதுதான் எனக்கு ஸ்டோரி புக்ஸு ட்ராயிங் அவ்வளோதான்.
டிராயிங் பண்ணுவீங்க, அதை தான் கேட்குறேன் நான். டிராயிங் பண்ணுவீங்க நீங்கள்?
ஆ, ட்ராயிங் பண்ணுவேன்.
ஓ வெரி குட். டைம் கிடைக்கிறப்பெல்லாம் டிராயிங் பண்ணிடுவீங்க நீங்கள்.
ஆமாம், அம்பாள் முருகன் அந்த மாதிரி நிறைய ட்ராயிங்ஸ் நானாக தான் ட்ராயிங் பண்ணுவேன்.
நீங்களே போட்டிருக்கீங்களா? அடேங்கப்பா. இந்த இந்த படத்தெல்லாம் அம்மாவை எனக்கு அனுப்ப சொல்லு, நம்ம நேயர்களுக்கெல்லாம் காட்டலாம். இந்த பாருங்க எவ்வளோ அழகா அது எங்க போச்சுன்னு தெரியலையா?
ஆனால் அது எங்கே போச்சுன்னு தெரில.
சரி சரி சரி, இதுதான் நம்ம காட்டலாம் நம்ம.
ம்
ஓகேயா? Very good very good. நீங்க ஆக்சுவலாக முருகன் பாட்டு பாடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருப்புகழ் பாடுவீங்க தானே நீங்கள்?
ஆமாம், திருப்புகழ் பாடுவேன்.
திருப்புகழ் நிறைய பாடுவீங்களா? எத்தனை திருப்புகழ் தெரியும் உங்களுக்கு?
எனக்கு வந்து தேர்ட்டி தேர்ட்டி தெரியும்.
தேர்ட்டி தேர்ட்டி திருப்புகழ் தெரியும். திருப்புகழ்ல அந்த வார்த்தையெல்லாம் அப்படியே ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி பாடுற மாதிரி இருக்குமே, டங் ட்விஸ்டர் மாதிரி இருக்குமே, அதெல்லாம் நல்லா பாடிடுவீங்களா? ஈஸியாக பாடிடுவீங்களா?
எனக்கு வந்து எனக்கு அது எப்பயுமே தமிழில் வந்து நான் எப்பயுமே எனக்கு ஈஸியாக தான் இருக்கும். தமிழ் எல்லாமே அந்த ல அந்த ந அந்த எல்லாமே எனக்கு ஈஸியாக தான் வரும்.
ஆ, ஈஸியாக தான் வரும்.
ஸோ எனக்கு எங்கள் பாட்டி வந்து அந்த உச்சரிப்பு அந்த மீனிங் அதோட சொல்லுவாங்களா, அப்போ எனக்கு ஈஸியாக மைண்டில் ஏறிடும்.
சூப்பர். சரி, திருப்புகழை எழுதுனது யாருன்னு உங்களுக்கு தெரியும் தானே?
அதனால் ஆ தெரியும்.
யார்?
திருப்புகழ் திருப்புகழ் கந்தர் அலங்காரம் இதெல்லாம் எழுதினவர் வந்து அருணகிரிநாதர், சுவாமி அருணகிரிநாதர் தான் எழுதினார்.
அருணகிரிநாதரை பத்தி எல்லாம் தெரியுமா உங்களுக்கு?
அவரை பற்றி நல்லா தெரியும் எனக்கு.
என்ன தெரியும் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
அருணகிரிநாதர் வந்து ஒரு முருக பக்தர்.
ஆ.
அவரோட வாழ்க்கையில அவர் நிறைய வழி தவறி போனாரு.
ம்.
அப்புறம் வந்து முருகன் முருகன் வந்து காட்சி கொடுத்து அவர் கோபுர உச்சியில இருந்து குதித்த போது முருகன் வந்து அவரை காப்பாத்தினாரா, காப்பாத்தி மௌன உபதேசம் இருக்க சொன்னாரா, அப்புறம் முருக பக்தரானாரா.
ம். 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 ஆ.
அதுக்கப்புறம் அவருடைய தவறுகளை சொல்லி உன்னுடைய உன்னுடைய அந்த அழகான உன்னுடைய முகத்தையும் உன்னுடைய திருவடிகளையும் நான் பிடிக்காம போயிட்டேனே முருகா அப்படின்னா நிறையா அதெல்லாம் வந்து மெயினாவே திருப்புகழ் கந்தர் அலங்காரத்துலலாம் வந்து விவரிச்சு சொல்லியிருப்பார்.
ம். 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 ம்.
அதுதான்.
ம். ஓ, சூப்பர் சூப்பர். ஒரு திருப்புகழ் பாடுங்களேன்.
பெருக்கச் சஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழை பற்றும் குறை புற்றும் புது மாதர். பெருக்கச் சஞ்சலித்து கந்தலுற்று புந்தியற்று பின் பிழை பற்றும் குறை புற்றும் புது மாதர். பிரியப்பட்டங்களை துத்தங்களை குட்டங் கிடப்பச்சங் பிணித்து துந்தனை தந்தனையாதே. பிரியப்பட்டங்களை துத்தங்களை குட்டங் கிடப்பச்சங் பிணித்து துந்தனை தந்தனையாதே. புறக்கை குன் பதத்தை தந்தனக்கு தொண்டுறப்பற்றும் புலத்துக்கண் செழிக்க செந்தமிழ் பாடும். புலப்பட்டங்கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே.
Super super super. ரொம்ப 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 அழகா நீங்க பாடுறீங்க. இப்போ நீங்க நிறைய ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போறீங்க, கான்சர்ட்ஸ் எல்லாம் போறீங்க. உங்களுக்கு அவார்ட்ஸ் எல்லாம் யாராவது கொடுத்துருக்காங்களா?
கொடுத்துருக்காங்களே. நான் எனக்கு வந்து எனக்கு வந்து முதல்ல இறையருட்செல்வி தியா, அதுதான் எனக்கு முதல்ல அவார்டில் டைட்டில் கொடுத்தது diya.
என்னென்ன அவார்ட்ஸ் வாங்கியிருக்கீங்க? ஆ. ஓ, இறையருள் selvi diya, சூப்பர். ம்.
அடுத்து வந்து எனக்கு ஏலிசை கலையரசி, அப்புறம் பக்தி இளவரசி, அப்புறம் வந்து இந்த மாதிரி நிறைய பட்டங்கள் கொடுத்துருக்காங்க.
ம். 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 ஓ.
எனக்கு மனசுக்கு நெருக்கமான பட்டம் அப்படின்னா வந்து ஞானத்திரைவி அப்படின்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க.
ஆ. அடேங்கப்பா, சூப்பர்.
அது வந்து நான் அதுவும் நான் வந்து ஞானத்திரைவி.
ஞான, தயவுசெய்து திரும்ப சொல்லுங்க. ஞான, ஓ, ஞான திரைவி. ஓ, வெரி குட், சூப்பர்.
அது நான் வந்து ஈரோடுல வந்து ஒரு கச்சேரிக்கு போயிருந்தேன்.
ஆ.
அங்கே வந்து ஒரு விநாயகர் திருக்கோவில் கும்பாபிஷேகம் செய்கிறாங்க.
ஆ.
அதுக்கு என்னை வந்து கான்சர்ட் புக் பண்ணியிருந்தாங்களா, நான் போனேன்.
ம். ம். ம்.
அங்கே வந்து அங்கேயே வந்து எனக்கு வந்து அந்த ராஜவாத்தியம் வாசித்து என்னை மரி அந்த மரியாதை செஞ்சு என்னை கூட்டிகிட்டு போய் அங்கதான் எனக்கு இந்த ஞான திரவி அப்படிங்கிற பட்டம் கொடுத்தாங்க.
ம். ஆ. ஆ. அதனால அது உங்களுக்கு மனசுக்கு நெருக்கமா இருக்கு.
ஆமா.
Very good, very good, super super. நீங்க ஆக்சுவலா அனைத்துலக முருகன் மாநாடு, நானே முதல்ல தொடங்கும்போது முருகன் மாநாடுன்னு சொன்னேன். நீங்க ஆனா சொல்லும்போது அழகா அனைத்துலக முருகன் மாநாடுன்னு அழகா சொன்னீங்க. அங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய செலிபிரிட்டிஸ் எல்லாம் வந்திருப்பாங்க. அந்த மாதிரி நீங்க செலிபிரிட்டிஸ் யாரு யாராவது சந்திச்சிருக்கீங்களா? அவங்க உங்களை பத்தி ஏதாவது சொல்லியிருக்காங்களா, கருத்து சொல்லியிருக்காங்களா?
அங்கே வந்து அங்கே எனக்கு செலிப்ரிட்டிஸை பார்த்தேன் அப்படின்னா எனக்கு வந்து சுகிசியமையாவும் தேசமங்கையர்கரசி அம்மாவும் தான்.
ஆ. ம். ஆ.
அவங்க ரெண்டு பேரும் தான் எனக்கு செலிப்ரிட்டிஸ்.
ஓகே.
ஆனால் வெளியே போகும்போது நான் நிறைய பேரை பார்ப்பேன். மாலதி மேமு, முக்கியமாக சொல்லணும்னா நம்ம ராஜா தாத்தா, அவரை நான் மீட் பண்ணேன்.
ஆ. யாரு பார்த்துட்டீங்களா?
இளையராஜா தாத்தா பார்த்துருக்கேன் சமீபத்தில் தான்.
எப்ப பார்த்தீங்க?
இப்போ வந்து அக்டோபர் டுவெண்ட்டி ஃபோர் டேட் ஞாபகம் இல்லை, அக்டோபர் டுவெண்ட்டி ஃபோரில் தான் பார்த்தேன்.
ம். ஆ. ஆ, very good, very good, very good. என்ன சொன்னாங்க?
அவர் வந்து நான் அவர் கம்போஸ் பண்ண பாட்டு ஜனனி ஜனனி பாட்டு இருக்குல்ல,
ஆ, அதை பாடி காட்டுனீங்களா?
ஆமாம், அதை ஃபுல்லாக பாடினேன்.
ஆ.
விருத்தத்துலேருந்து ஃபுல்லாக பாடினேன். மூணு சரணம் அங்கிள், அது ஃபுல்லாக கேட்டார்.
ஆ, ஆ, ஆ.
ஃபுல்லாக கேட்டுட்டு நீ வந்து நல்லா பாடுற, உன்னோட த்ரோட் நல்லா இருக்கு, இந்த மாதிரி நீ நிறைய பாடு அப்படின்னு சொல்லி எனக்கு வாழ்த்துனாரு.
ஆ. ம். பிளஸ் பண்ணாங்க.
அது வந்து எனக்கு உண்மையிலே மறக்க முடியாத ஒரு செலிபிரிட்டி பார்த்தேன் அப்படின்னா இவர் தான் நான் பார்த்தேன்.
ஆ. விளையாட்டான. ம். சூப்பர்ல. இளையராஜாவினுடைய வாய் திருவாயால நீங்க வந்து பாராட்டு வாங்கியிருக்கீங்கன்னா உண்மையிலேயே அது பெரிய விஷயம்தான்.
ஆமாம்.
அப்ப அவர் கேட்டாரே, நாங்க அந்த பாட்டை கேட்க வேண்டாமா?
சதுர்வேதங்களும் பஞ்சபூதங்களும் ஷண்மார்க்கங்களும் சப்த தீர்த்தங்களும் ஷண்மார்க்கங்களும் சப்த தீர்த்தங்களும் அஷ்டயோகங்களும் நவயாகங்களும் தொழும் பூங்கழலே மலை மாமகளே, தொழும் பூங்கழலே மலை மாமகளே, அலை மாமகள் நீ கலை மாமகள் நீ, அலை மாமகள் நீ கலை மாமகள் நீ, ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ.
நீங்க அஹ், அருணகிரிநாதர் திருப்புகழ் அப்புறம் கந்தர் அலங்காரம் தான் சொன்னீங்க. நீங்க கந்தர் அலங்காரமும் தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு எனக்கு வந்து திருப்புகழ் எவ்வளோ தெரியுமோ அவ்வளோ அளவு கந்தர் அலங்காரமும் தெரியும்.
ஓ.
எனக்கு கந்தர் அலங்காரம்னா ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து நம்ம சீர்காழி தாத்தா வேற, அவரா டியூன் போட்டு பாடினாரா ரொம்ப பிடிக்கும்.
ம். ம். ஆ.
உருக்குற மாதிரி அந்த டியூன் இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அடேங்கப்பா. ஆ, அது எப்படி உருக்குற மாதிரி நீங்க எனக்காக அதை கொஞ்சம் பாடி காட்டுங்களேன்.
மீனிங் சொல்லவா? அதில் அதில் வந்து அருணகிரிநாதர் சொல்லியிருப்பாரு,
ஆ, சொல்லுங்களேன். ஆ.
முருகா, நான் உனக்கு வந்து பெரிய பெரிய தவங்கள், உனக்கு நான் வந்து பெருசான உனக்கு வந்து எதுவுமே நான் செய்யலை, பூஜைலாம் பண்ணலை.
ம். ஆ. ஆ.
ஆனா நீ வந்து என்னை வந்து அப்பயும் நீ என்னை வந்து என்னை அருள் புரிஞ்சு அவ்வளோ பெரிய ஒரு கிருபாகரனா நீ அப்படின்னு முருகப்பெருமானை பாடியிருக்காரு.
ம். ஓ, super super super
பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சமென்னும் சேற்றை கலிய வழிவிட்டவா. பேற்றை தவம் சற்றும் இல்லாத என்னை பிரபஞ்சமென்னும் சேற்றை கலிய வழிவிட்டவா. சிஞ்சடா அடவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையை அம்புலின் கீற்றை புனைந்த பெருமாள் குமாரன் கிருபாகரனே. செஞ்சடா அடவி மேல் ஆற்றை பனியை இதழியை தும்பையே அம்புலின் கீற்றை புனைந்த பெருமாள் குமாரன் கிருபாகரனே. ஆ ஆ ஆ.
super super super. Diya, ரொம்ப ஒளிமயமான ஒரு எதிர்காலம் உங்களுக்கு அமையும்.
நன்றி
அதுக்காக நாங்கள் Sakthi Vikatan சார்பிலையும் அவங்களுடைய நேயர்கள் சார்பிலையும் உங்களை வாழ்த்துறோம். இன்னும் பல சாதனைகளை நீங்கள் செய்யணும். இன்னும் பல உயரங்களை அடைந்து மீண்டும் அடுத்த முறை உங்களை சந்திக்கிறப்போ நாங்கள் இது வரைக்கும் ஒரு தொள்ளாயிரம் கான்செப்ட் பண்ணியிருப்போம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ஓகேயா? அடுத்த ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸில் நம்ம திரும்ப சந்திக்கிறப்போ நம்ம அந்த மாதிரி நல்ல டீட்டெயிலாக பேசுவோம். ஓகேயா?
நன்றி நன்றி.
குட் கேர்ள். வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.